ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம். ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் நீங்கள் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இந்த வேதவசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஜாக்கிரதையாயிருங்கள், கவனமாயிருங்கள். எதை குறித்து கவனமாயிருக்க வேண்டும்? அழைப்பை குறித்து நாம் கவனமாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. தேவன் நம்மை அழைத்தார், தேவன் நம்மை நடத்தி வருகிறார். தேவன் நம்மேல் வைத்த அந்த அழைப்பை குறித்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் கவனமாய் இருக்க வேண்டிய அவசியத்துக்குள் இருக்கிறோம். பைபிள் சொல்லுகிறது, ஆமென், உங்களுடைய அழைப்பை குறித்து அழைப்பை குறித்து உறுதியாக்கும்படி, அல்லது உங்களுடைய அழைப்பை உறுதியாக்கும்படி, அதை நீங்கள் கடைசி வரைக்கும் நிறைவேற்றும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். ஏனென்றால் அழைத்த தேவன் நம்மோடு இருக்கிறார். அழைத்த தேவன் சில காரியங்களுக்காய் நம்மை அழைத்திருக்கிறார். வேதத்தில் சில வசனங்களை நாம் வாசிக்கும் போது அவர் நம்மை முன்குறித்து அழைத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய கிரியைகள் மூலம் அவர் நம்மை ரட்சிக்காமல் அவருடைய கிருபையினால் நம்மை அழைத்தார் என்றும் இந்த வேதவசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் காருண்யத்தினாலும் மகிமையினாலும் நம்மை அழைத்தார் என்றும் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. தேவன் நம்மை சாதாரணமாய் அழைக்கவில்லை. தம்முடைய இரத்தத்தை நமக்காக சிந்தி, ஆண்டவர் தம்முடைய சரீரத்தை நமக்காக பலியிட்டு, அவர் தம்முடைய இரத்தத்தை நமக்காக கொடுத்துதான் நமக்கு ஒரு பெரிய அழைப்பை கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் அழைப்பை குறித்து நீங்கள் கவனமாயிருங்கள், உங்கள் அழைப்பை குறித்து நீங்கள் அமைய நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. சில வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம். தேவன் நம்மை எதற்காக அழைத்தார், நாம் ஏன் கவனமாய் இருக்க வேண்டும், அதை குறித்து நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். முதலாவது ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, பரிசுத்தத்திற்காய் தேவன் நம்மை அழைத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல, பரிசுத்தத்திற்கே தேவன் நம்மை அழைத்தார். இன்னும் நீங்கள் ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தர். நாம் ஏன் பரிசுத்தமாய் வாழ வேண்டும்? ஏன் நம் பரிசுத்தத்தை ஆண்டவர் முக்கியப்படுத்துகிறார்? வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, நம்மை அழைத்த தேவன் பரிசுத்தர். ஒரு பாவியான ஒரு மனிதன் இன்னொரு பாவியை தான் அழைப்பான். ஒரு அசுத்தமான ஒரு மனிதன் இன்னொரு அசுத்தனோடு தான் சேருவான். ஒரு பாவத்தோடு வாழுகிற சில மனிதர்கள் தன்னோடு சேருகிறவர்களும் அதே பழக்கத்தோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆண்டவரும் அப்படித்தான் பரிசுத்தத்தோடு இருக்கிறதுனால் அவரும் ஒரு காரியத்தை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். தம்மை போல் மாற வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, பரிசுத்தம் இல்லாமல் நாம் பரலோக ராஜ்யத்திற்குள்ளும் போக முடியாது. பரிசுத்தத்தை தேவன் முக்கியத்துவப்படுத்துகிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் அமை ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசித்தார், நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் பரிசுத்தமாய் காக்கப்பட வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தேவன் நம்மை பரிசுத்தத்திற்காக அழைத்திருக்கிறார். கடைசி வரைக்கும் பரிசுத்தமாய் இருக்கிறவர்கள் தான் பரலோக ராஜ்யத்துக்கும் போக முடியும். எபிரேயர் புஸ்தகம் பனிரெண்டு பதினான்கை வாசித்தால் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லை. தேவனுடைய ராஜ்யத்தில் நாம் போக வேண்டுமென்றால் பரிசுத்தம் அவசியம். ஏனென்றால் பரலோகம் என்கிறது பரிசுத்தமான இடம். தேவன் பரிசுத்தமானவர், பரிசுத்த தூதர்கள், பரிசுத்த தேவன், பரிசுத்த நகரம் என்று தான் நம்முடைய வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாமே பரிசுத்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் நாம் வாசிக்கிற இந்த வேத புஸ்தகத்தை கூட பைபிள் பைபிள் என்று நாம் சாதாரணமாய் சொல்லாமல் பரிசுத்த வேதாகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கிற எந்த புஸ்தகத்தையும் பரிசுத்தம் என்று இதுவரைக்கும் சொன்னதில்லை. ஆனால் வேதத்தை மட்டும்தான் பரிசுத்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தின் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் நாம் வாசித்து பார்க்கும்போது ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் வேதம் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறது. பரிசுத்தத்தை முக்கியத்துவப்படுத்துகிறது. பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் அவசியம். பரிசுத்தம் இல்லாத எந்த மனிதனும் பரலோக ராஜ்யத்துக்குள் போக முடியாது. இயேசு பரிசுத்தத்தை தான் முக்கியப்படுத்துகிறார். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, சகோதரர்களை, உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் பரிசுத்தமாயிருங்கள். நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பாதைகளிலும் நாம் பரிசுத்தத்தை காண்பிக்கிறவர்களாய் மாற வேண்டும். ஏனென்றால் பரிசுத்தம்தான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற விலையேற பெற்ற பாக்கியம். இதற்காக தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய பரிசுத்தத்தை காத்து கொள்வதில் நாம் கவனமாய் இருக்க வேண்டும். வேதத்தில் நாம் வாசித்தால் அனைத்து பரிசுத்தவான்களும் பரிசுத்தத்தை அமை நாடி வந்தார்கள், பரிசுத்தத்தோடு வாழ்ந்தார்கள். யாரெல்லாம் பரிசுத்தத்தை விட்டு விலகி போனார்களோ அவர்களை எல்லாம் கர்த்தர் தண்டிக்கிற சில சந்தர்ப்பங்களை நாம் வாசிக்க முடிகிறது. அவர்களை மறுபடியும் பரிசுத்தத்துக்கு நேராய் கொண்டு வருகிறதையும் நாம் வாசிக்க முடிகிறது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பரிசுத்தத்தை குறித்து நீங்கள் கவனமாயிருங்கள். இன்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்தத்தை நாம் நாடி இருக்கிறோமா? பரிசுத்தமாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவருக்கு முன்பாக நாம் பரிசுத்தத்தை வெளிப்படுத்துகிறோமா? ஒருவேளை மனிதனுக்கு முன்பாக நாம் பரிசுத்தவான்கள் போல் நாம் நடிக்கலாம். மனிதனுக்கு முன்பாக பரிசுத்தவான்கள் போல் நாம் அநேக நேரங்களிலே அவன் நம்மை வெளிக்காட்டலாம். ஆனால் நம்மை அறிந்திருக்கிற தேவன் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார். நம்மை அழைத்த தேவன் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாய் மாறுங்கள். வேதம் நமக்கு பரிசுத்தத்தை கற்றுக் கொடுக்கிறது. ஏன் நாம் ஆராதிக்கிற இந்த ஆராதனை கூட பரிசுத்த ஆராதனை என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தத்தை கர்த்தர் நமக்கு வலியுறுத்துகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தத்தை நாம் முக்கியப்படுத்துவோம். இரண்டாவதாய் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது. விசுவா ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நீங்கள் வாசித்தால் அதில் எழுதப்பட்டிருக்கிறது, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய்.
பவுல் தீமோத்தேயுவுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். அவர் ஆலோசனை கொடுக்கும்போது ஒரு காரியத்தை சொல்லுகிறார். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள். இதற்காக தான் இயேசு உன்னை அழைத்திருக்கிறார். கர்த்தர் அழைத்த இரண்டாவது காரணம் வேதம் நமக்கு சொல்லுகிறது, விசுவாசத்தின் நல்ல போராட்டம். இந்த உலகம் என்கிறது போராட்டம் நிறைந்தது. எல்லா இடங்களிலும் போராட்டம் அப்படிங்கிற ஒரு காரியத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் தனிப்பட்ட விதத்தில் அநேக போராட்டங்களை நாம் சந்தி சந்தித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தரும் நம்மை பார்த்து அதை தான் சொல்லுகிறார். நாம போராட வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரியம் வேதத்தில் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எதற்காய் போராட வேண்டும்? அநேக மனிதர்கள் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும்படியாய் அரசாங்கத்தை பார்த்து போராடுகிறார்கள். தன்னுடைய நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்று பலர் பல விதங்களில் போராட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் தேவ பிள்ளை எதற்காக போராட வேண்டும்? பைபிள் சொல்லுகிறது, தன்னுடைய விசுவாசத்திற்காய். யூதா புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஒரு முறை கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காய் நாம் போராட வேண்டும். ஏனென்றால் நம்முடைய விசுவாசத்திற்கு விரோதமாய் அநேக போராட்டங்கள் இந்த உலகத்தில் உண்டு. நம்முடைய எதிரியாகிய சாத்தான் ஒரே ஒரு காரியத்தை முக்கியத்துவப்படுத்தி கொண்டிருக்கிறான். நம்முடைய விசுவாசத்தை அழிப்பதே அவனுடைய நோக்கம். அமை நம்முடைய விசுவாசம் நமக்குள் இல்லை என்று சொன்னால், விசுவாசிக்கவில்லை என்று சொன்னால் நாம் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள் போக முடியாது, நித்திய ஜீவனையும் பற்றி கொள்ள முடியாது. இதை அறிந்த சாத்தான் அநேகருடைய விசுவாசத்தை கெடுத்து விடுகிறான். வேதத்திலே பவுல் சொல்லும்போது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அநேகருடைய வார்த்தைகளினாலே விசுவாச கப்பலை சேதப்படுத்தினார்கள். விசுவாசமாகிய கப்பல் ஓட்டை விழுந்தது, அதிலே தண்ணி வந்ததனால் அது மூழ்கி போனது. அநேக நேரங்களிலே விசுவாசத்துக்கு விரோதமாய் பல மனிதர்களை எழுப்பி சாத்தான் பேச வைக்கிறான். விசுவாசம் இல்லை என்றால் நிச்சயமாய் நாம் கடைசி வரைக்கும் ஓட முடியாது. பவுல் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட் விசு ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நான் கடைசியிலே விசுவாசத்தை காத்து கொண்டேன். எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய விசுவாசம் நம்மை விட்டு போகாமல் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் விசுவாசம் இல்லை என்றால் நம்முடைய ஓட்டத்தை நிறைவு செய்ய முடியாது, நாம் பாதியிலே நின்று விடுவோம். அதனால தான் பவுல் தீமோத்தேயுவுக்கு சொல்லுகிறா, விசுவாசத்தின் நல்ல போராட்டம் போராடு, ஆமென், நித்திய ஜீவனை பற்றிக்கொள். நம்முடைய நோக்கமெல்லாம் நித்திய ஜீவனையே சார்ந்திருக்க வேண்டும். அந்த நித்திய ஜீவனை சார்ந்து அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நம் விசுவாசத்தோடு ஓடும்போது தேவன் நம்மேல் வைத்த அழைப்பை நாம் நிறைவேற்ற முடியும் முடியும். மூன்றாவது வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்கும் போது, ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம் சொல்லுகிறது, ஆமேன், ஆண்டவர் தம்முடைய ராஜ்யத்திற்கும் மகிமைக்கும் நம்மை அழைத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் அழைத்த மூன்றாவது நோக்கம் என்ன தெரியுமா? தேவனுடைய ராஜ்யத்திற்கும் தேவனுடைய மகிமைக்கும் நம்மை அழைத்தார். தேவன் தம்முடைய ராஜ்யத்தை நமக்கு கொடுக்க சித்தமாயிருக்கிறார். லூக்கா பனிரெண்டு முப்பத்தி ரெண்டை வாசிக்கும் போது, லூக்கா பனிரெண்டு முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, சிறு மந்தையே பயப்படாதே, ராஜ்யத்தை கொடுக்க தேவன் பிரியமாய் இருக்கிறார். தேவ ராஜ்யம் நமக்காக தயாராக்கப்பட்டிருக்கிறது. இயேசு சொன்னார், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காய் ஆயத்தம் பண்ண போகிறேன், நான் மறுபடியும் வந்து அந்த ஸ்தலத்துக்குள் உங்களை அழைத்து செல்வேன். இயேசு கிறிஸ்து சென்றிருக்கிறது நமக்காக ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்த. அந்த ஆயத்தப்படுத்தின பிற்பாடு அவர் வந்து நம்மையும் அழைத்து செல்வார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ராஜ்யம் நமக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ராஜ்யத்துக்குள்ளே நாம் போக வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அந்த ராஜ்யத்தை தேவன் நமக்கு கொடுக்க சித்தமாய் இருக்கிறார், விருப்பமாய் இருக்கிறார். அந்த ராஜ்யம் நமக்கு ஆண்டவர் சீக்கிரத்திலே கொடுக்க போகிறார். அதற்காக தேவன் சீக்கிரத்தில் வரப்போகிறார். இரண்டாவது அந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, மகிமைக்காகவும் ராஜ்யத்துக்காகவும் மகிமைக்காகவும் தேவன் நம்மை அழைத்தார். ரோமர் எட்டாவது அதிகாரத்தில் அழகான ஒரு வேதவசனம் இருக்கிறது. எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமானாக்கி இருக்கிறார். எவர்களை நீதிமானாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார். கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய மகிமையை வைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற பாடுகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் இனி தேவன் நமக்கு கொடுக்கிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. இக்காலத்து பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. அநேக பாடுகளோடு, அநேக வேதனைகளோடு, அநேக கஷ்டங்களோடு நீங்கள் இருக்கலாம். ஏன் கர்த்தருக்காக நான் வாழும்போது இவ்வளவு கஷ்டம், ஏன் இவ்வளவு வேதனை, ஏன் இவ்வளவு போராட்டங்கள், ஏன் இவ்வளவு அம்மை நிந்தனைகளும் அவமானங்களும்? பல நேரங்களிலே நாம் திகைத்து போகிறோம், பல கேள்விகளோடு இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை, நான் உங்களை மகிமைப்படுத்துவேன். ஒன்று பேதுருவின் புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அதில் எழுதப்பட்டிருக்கிறது, ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். இயேசு இந்த உலகத்திலே வரும்போது, இயேசு இந்த உலகத்திலே இரண்டாவதாய் வரும்போது நமக்கு மகிழ்ச்சி உண்டாகும், நமக்கு கனம் உண்டாகும், எல்லாவற்றுக்கும் மேலாய் நமக்கு மகிமை உண்டாகும். அன்றைக்கு ஆண்டவர் நம்மை மகிமைப்படுத்தும் போது இந்த உலகமே நம்மை கண்ணோக்கி பார்க்கும். தேவனுக்காக பட்ட பாடுகளுக்கு ஒரு முடிவு உண்டாகும், தேவனுக்காய் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு பலன் உண்டாகும். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ராஜ்யத்திற்காகவும் மகிமைக்காகவும் இயேசு நம்மை அழைத்தார். கடைசியாக ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது. ஒன்று பேதுருவின் புஸ்தகம் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, ஆமென், தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும்படி அழைத்திருக்கிறார். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும்படி அழைத்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை அழைத்த முக்கியமான நோக்கம் தேவனை தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாய் மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். கர்த்தர் நம்மை அழைத்தது எல்லாவற்றையும் சுதந்திரிக்கும்படியாய். எபிரேயர் புஸ்தகத்தை நீங்கள் வாசிக்கும் போது ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனம், எபிரேயர் புஸ்தகம் ஆறு பதினொன்றில் எழுதப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்தவர்களை பின்பற்றுங்கள்.
நாம் அநேக நேரங்களிலே நாம் உலகத்தின் மனிதர்களை பின்பற்றுகிறோம், ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று நினைக்கிறோம். யார் யாரையோ நம்பி நாம் ஏமாந்து போகிறோம். ஆனால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது உலகத்தை அல்ல, அமை தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்ற பரிசுத்தவான்கள். வேதத்தில் அநேக பரிசுத்தவான்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவர்கள் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டார்கள், அவர்கள் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு என்னென்ன காரணத்தை செய்தார்கள், இதைத்தான் ஆண்டவர் நோக்க சொல்லுகிறார், இதைத்தான் பார்க்க சொல்லுகிறார். ஆசீர்வாதத்தை சுதந்தரித்தவர்களை பின்பற்றுங்கள். ஏதோ ஒரு மனிதன் பேசுறதை வைத்து நாம் அவர்களை பின்பற்ற முடியாது. ஏதோ ஒரு மனிதன் உலகத்தின் காரியங்களை சொல்லும்போது நாம் அவர்களை பின்பற்றும் போது ஆசீர்வாதம் இல்லை. ஏற்கனவே நமக்கு முன்னால் சென்ற முன்னோடிகள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டிருக்கிறார்கள். மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் இருக்கென்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. மேகம் போன்ற அநேக சாட்சிகள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், அவைகளை நீங்கள் கண்ணோக்கி பாருங்கள், நான் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து பரமேகிற ஏறுகிறதுக்கு முன்பாய் பரமேறுகிறதுக்கு முன்பாய் அவர் ஜனங்களை பார்த்து ஆசீர்வதித்தார். தேவன் எல்லா ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்மை ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாற்ற விரும்புகிறார். உலகத்தில் பாடுகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் உண்டென்பது எவ்வளவு உண்மையோ அதே போல் ஆசீர்வாதங்களும் உண்டென்பது அதைவிட உண்மை. வேதத்தில் நீங்கள் வாசிக்கும் போது எழுதப்பட்டிருக்கிறது, அம்மை பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழுகிறது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. சகலத்தையும் அனுபவித்து சகல காரியங்களிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு நான் வாழ்வதற்கு தான் நாம் வாழ்வதற்கு தான் இயேசு நம்மை அழைத்திருக்கிறார். தேவனுடைய அழைப்பு நாம் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் தேவன் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்த விரும்புகிறார். இந்த காலை வேளையிலே நீங்கள் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். நான் இன்னும் கஷ்டப்பட வேண்டுமா? இன்னும் நான் தரித்திரத்தில் இருக்க வேண்டுமா? இன்னும் இதோ வேதனையோடு நான் வாழ வேண்டுமா? இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆபிரகாமை அழைத்து ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினார். இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்ய போகிறார். நீங்கள் எதிலெல்லாம் ஆசீர்வாதம் இல்லை என்று நினைக்கிறீர்களோ அதில் எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க ஆசீர்வாதத்தை தருகிறார். எல்லாவற்றிலும் தேவனுடைய ஆசீர்வாதம் கடந்து வரப்போகிறது. இந்த காலை வேளையில ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்வோம். தேவன் நம்மை அழைத்த அழைப்புகளை குறித்து நாம் கவனமாயிருப்போம். அதை உறுதியாக்கும்படி நாம் திடனாயிருப்போம், ஜாக்கிரதையாயிருப்போம். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு சீக்கிரத்தில் வருகிறார். அவர் நம்மையும் அழைத்து செல்ல வரப்போகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை முற்றிலுமாய் ஒப்பு கொடுப்போம். தேவன் அழைத்த அழைப்பும் கிருபை வரங்களும் ஒரு நாளும் மாறுவதில்லை. உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவர் ஒருபோதும் உங்களை கைவிடுவதில்லை. உங்களை ஆண்டவர் விடுவித்து எல்லா தீங்கிலிருந்து விடுவித்து கடைசி வரைக்கும் உங்களை நடத்த வல்லவராய் இருக்கிறார். உங்களை அழைத்த தேவன் உங்களை எப்போ அழைத்தாரோ அந்த நாளிலிருந்து கடைசி வரைக்கும் அவர் உங்களை நடத்துவதற்கு அறிந்திருக்கிறார். அவருடைய அழைப்பை குறித்து நீங்கள் கவனமாயிருங்கள். உங்கள் மேல் வைத்திருக்கிற திட்டத்தை குறித்து நீங்கள் கவனமாயிருங்கள். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதி.